தோசைக்கு வெளி சீடு அப்படியே மேல ஆப்பில விளாவி சரிய இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா அது அப்படியே அள்ளி மலை சாரல் மாதிரி அதை மேல ஆப்பில பரபரன்னு அப்படியே பேய விட்டு சரிய பொத்துல அப்படி ஒரு பருத்து இப்படி ஒரு பருத்து அப்படி பருத்தி விட்டு அப்படியே ரெட்டி கதல முருக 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 விட்டு அழக மடிச்சு கம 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 ஒரு ஊத்த பத்தி எடுத்துட்டு வாங்க சரிங்க அட ஊத்தப்பட பிக்காளிப்பழ அரை மணி நேரமா கதையா சொல்லிருக்கேன் அவனுக்கு சரிங்க சரிங்க ஒரே வார்த்தையில ஊத்த பொண்ணு போயிட்டானே பரத்து பாடிச்சு நாலாம்